வணக்கம் அன்பு நண்பர்களே. ஆப்ரேசன் OPS அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு அஜெண்டாவை தான் பாஜக கையில எடுத்திருக்காங்க. இதன் மூலமா அஇஅதிமுகவுக்கு அடுத்தடுத்து வரக்கூடிய நாட்கள் ரொம்ப ரொம்ப முக்கியமானது. அதெல்லாம் மட்டும் இல்லாம அஇஅதிமுகவுடைய பொதுச் செயலாளராக இருக்கக்கூடிய எடப்பாடி பழனிசாமி அவர்களை பொறுத்தவரை அடுத்து வரக்கூடிய அந்த 4 மாதங்கள் அவருக்கு மிக மிக முக்கியமான நாள் அப்படின்னு நம்ம சொல்லிடலாம். அஇஅதிமுகவை காப்பாற்றுறதுக்காக அவர் செய்ய வேண்டிய பெரிய தியாகங்களை எல்லாம் அல்லது ரொம்ப பெரிய எஃபெக்ட் எல்லாம் இந்த 4 மாதங்கள்ல அவர் போட வேண்டி இருக்கலாம் அப்படிங்கிறதா இன்றைக்கு பெரும்பாலும் கணிப்பா இருக்கு. இதுக்கெல்லாம் மத்தியில எடப்பாடி பழனிசாமி இதையெல்லாம் தாக்கு பிடிச்சு நிப்பாரா அல்லது பாஜகவோட சமரசமா போயிருவாரா அப்படிங்கறதெல்லாம் தான் ஒட்டுமொத்த தமிழக அரசியல் களத்தினுடைய எதிர்பார்ப்பா இருக்கு. அப்படி என்னதான் நடக்க போகுது, வாங்க இந்த வீடியோல முழுசா தெரிஞ்சுக்கலாம். அஇஅதிமுகவும் பாஜகவும் ஜெயலலிதா அவர்களுடைய மறைவுக்கு பின்பு கூட்டணியில சேர்ந்தாங்க. ஜெயலலிதா உயிரோடு இருந்த காலகட்டத்துல அவங்க கடந்த 2014 தேர்தல் எல்லாம் மோடியா இந்த லேடியா அப்படின்னு சொல்லி பிரச்சாரம் பண்ணியிருந்தாங்க. அந்த அளவுக்கு பாஜக எதிர்ப்புல ரொம்ப தீவிரமா இருந்தாங்க ஜெயலலிதா. ஆனா ஜெயலலிதா அவர்களுடைய மறைவுக்கு பின்பு அதிமுக அன்றைக்கு அமைச்சரா இருந்தவர்களே மோடி எங்களுக்கு டாடி மாதிரி அப்படின்னு ராஜேந்திர பாலாஜி ஒரு உதாரணமா சொல்லலாம். அப்படி பலரும் மோடி எங்களுக்கு டாடி மாதிரி அப்படின்லாம் பேச ஆரம்பிச்சாங்க. இன்னும் சொல்ல போனா அதிமுகவுக்கும் பாஜகவுக்கும் இடையிலான ரிலேஷன்ஷிப், அந்த உறவு நிலைங்கிறது ரொம்பவே ஒரு ஆழமான உறவு நிலையா இருந்துச்சு. இதனால பாஜக கூடுதல் பலனடைஞ்சதை ஒழிய அதிமுக நிறையவே இழக்கவே செஞ்சிருந்தாங்க. ரொம்ப குறிப்பா நாடு முழுவதும் மோடி அலை வீசினாலும் தமிழ்நாட்டுல மோடி எதிர்ப்பு அலை வீசுகிற பொழுது கூட அதிமுக பாஜகவை தோல்ல கை போட்டு அணைச்சுக்கிட்டாங்க. அதனுடைய எதிரொலியா கடந்த 2019 நாடாளுமன்ற தேர்தலில் ஒட்டுமொத்த தமிழகத்திலும் ஒரே ஒரு சீட்டு, அதுவும் OPS அவர்களுடைய மகன் தேனியில ஜெயிச்சிருந்தார். மற்றபடி அதிமுக ஒரு படுதோல்வி அடைஞ்சிருந்துச்சு. அதே நேரத்துல கடந்த சட்டமன்ற தேர்தலில் பாஜகவும் அதிமுகவும் கைகோர்த்து தேர்தலை சந்திச்சாங்க. கிட்டத்தட்ட ஒரு நீண்ட இடைவெளிக்கு பிறகு பாஜகவுக்கு 4 சட்டமன்ற உறுப்பினர்கள் அதிமுக தயவால கிடைச்சாங்க. அதிமுகவை பொறுத்தவரை பாஜக கூட்டணியில இருக்கிறதுனால அவங்களுடைய சிறுபான்மையினர் வாக்கு வங்கியை இழந்ததா சொல்லிதான் கூட்டணியை விட்டு உதறி தள்ளுனாங்க. ஆனாலும் அதுக்குள்ள இன்னொரு காரணமும் இருக்கு. கடந்த ஜெயலலிதா மறைவுக்கு பின்பு நடந்த ஒரு 4 ஆண்டு கால அதிமுக ஆட்சியை பாதுகாத்ததுலயும் பாஜகவினுடைய பங்களிப்பு இருக்கு. அதற்கு பிரதிபலனாதான் அவர்களையும் கூட்டணியில வச்சு இவ்வளவு நாள் அட்ஜஸ்ட் பண்ணிட்டு இருந்தாங்க. ஆனா இப்ப நிலைமை ஒரு கட்டத்துல தலைகீழா மாறுது. அண்ணாமலையே ஒரு கட்டத்துல தமிழக பாஜக தலைவர் அண்ணாமலையும் நான் தமிழ்நாட்டுல தோசை சுட வரல, நானும் பெரிய தலைவர் அப்படின்னு பேசுறார். அண்ணா அவர்களுடைய உரைகளை கொச்சப்படுத்தி பேசுறார். இன்னொரு பக்கத்துல ஜெயலலிதாவை அவங்க ஒரு ஊழல் வழக்குல தண்டிக்கப்பட்டவங்க அப்படின்னு சொல்லி டைம்ஸ் ஆஃப் இந்தியா நாளிதழ்ல பேட்டி கொடுக்கிறார். இதெல்லாம் சேர்த்து அதிமுகவினரை ரொம்பவே உஷ்ணப்படுத்துது. ஒரு கட்டத்துல சிறுபான்மையினர் ஓட் பேங்கும் பாதிக்கப்படுது அப்படிங்கறதெல்லாம் உணர்ந்த அதிமுக பாஜக கூட்டணியை கைகழுவுறாங்க. கடந்த செப்டம்பர் மாதம் 25ஆம் தேதி எடப்பாடி பழனிசாமி நாங்க அதிமுகவோட கூட்டணியில இல்லை அப்படின்னு சொல்லி அதிமுகவுடைய நிலைப்பாடு அறிவிக்கப்பட்டுச்சு. அதற்கு பின்பு அண்மையில நடந்த அதிமுகவுடைய பொதுக்குழு, அதாவது எடப்பாடி பழனிசாமி பொதுச் செயலாளர் ஆன பின்பு நடக்கிற முதல் பொதுக்குழு, அந்த பொதுக்குழுல கூட பிஜேபியை கண்டிச்ச தீர்மானம் இல்லாட்டா கூட எடப்பாடி பழனிசாமி பொதுச் செயலாளரா தன்னுடைய மேடையில பேசுறப்ப ஒரு மிக முக்கியமான வார்த்தையை குறிப்பிட்டிருந்தார். அதுல என்ன சொல்லியிருந்தார்னா, மத்தியில காங்கிரஸோ பாஜகவோ யாரு இருந்தாலும் தமிழர் விரோத போக்கு தான், தமிழ்நாட்டை ஒரு மாற்றாந்தாய் மனப்பான்மையோடு தான் நடத்துறாங்க. அதாவது தமிழர் விரோத போக்குன்னு சொல்லாம அதை சுட்டி காட்டுற விதமா மாற்றாந்தாய் மனப்பான்மையோடு தான் நடந்துக்கிறாங்க அப்படிங்கக்கூடிய ஒரு வார்த்தையை சொல்லியிருந்தார். இதனுடைய காரணமா பாஜகவோட கூட்டணியில இல்ல அப்படிங்கிறத மீண்டும் ஒரு முறை தெளிவுபடுத்தியிருந்தாரு எடப்பாடி பழனிசாமி. இந்நிலையில தான் பாஜகவுக்கு அடிமேல அடி விழுந்தது மாதிரி தமிழ்நாட்டுக்குள்ள நம்மளால கால் பதிக்க முடியாது, அண்ணாமலை இவ்வளவு பேசியிருந்தாலும் கூட தமிழ்நாட்டுல பாஜகவுக்கு எவ்வளவு பூத் கமிட்டிகள் இருக்காங்க, அமைப்பு ரீதியா அந்த கட்சி எவ்வளவு பலமா இருக்கு அப்படின்னு டெல்லி தலைமை ரிசர்ச் பண்ணாங்களாம். அதுல கன்னியாகுமரி, கோயம்புத்தூர், திருப்பூர் மாதிரியான ஒரு சில தொகுதிகளை தவிர மற்ற இடங்கள்ல பூத் கமிட்டி அமைக்கிறதுலே பிரச்சனை இருக்கு அப்படின்னு தெரிய வந்திருக்கு. கடந்த டிசம்பர் மாதம் 22, 23 தேதிகள்ல டெல்லியில இது தொடர்பா ஒரு ஆய்வு கூட்டமும் நடத்தியிருக்காங்க. அந்த கூட்டத்துக்கு தமிழக பாஜக தலைவர் அண்ணாமலையும் போயிருக்காரு. அந்த இடத்துல நிர்மலா சீதாராமன் அவங்கதான் தமிழ்நாடு அரசியல் பத்தி பேசியிருக்காங்க. அவங்க பேசுறப்ப தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் திமுகவையும் கூட்டணி கட்சிகளையும் மட்டுமே விமர்சனம் செய்யுங்க, அதிமுகவை எந்த விமர்சனமும் செய்யாதீங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இதெல்லாம் கூட்டி கழிச்சு பார்த்தா மறுபடியும் அதிமுக பாஜக கூட்டணி வந்துருமோ அப்படின்னு கேட்கக்கூடிய ஒரு கேள்வியும் புரியுது. அப்படி வரணுங்கிற விருப்பத்தோட தான் பாஜக தான் OPS வைத்து இப்ப சில காய் நகர்த்தல் பண்றதா சொல்லப்படுது. அதுக்கு முன்னாடி இதுக்கு என்ன பின்னணி அப்படிங்கிறத நம்ம முதல்ல பாத்திரலாம். பாஜக எதிர்ப்பு அப்படிங்கிறதுல எடப்பாடி பழனிசாமி ரொம்பவே தீவிரமா இருக்கார். ஆனா அதிமுக இருக்கக்கூடிய இரண்டாம் கட்ட தலைவர்கள் எல்லாருமே இதே மைண்ட்ல இருக்காங்கன்னா அது வந்து ஒரு பெரிய கேள்விக்குறியாவும் ஒரு சந்தேகமாவும் தான் இருக்கு அப்படின்னே நம்ம சொல்லிடலாம். ஏன்னா குட்கா வழக்கு, அதிமுக அரசுல நடைபெற்ற குட்கா வழக்கு, அதுல வந்து முன்னாள் அமைச்சர்கள் விஜயபாஸ்கர், ரமணா ஆகியோருடைய பிடி இறுக்கமா இருக்கு. எப்படி இன்னைக்கு அமலாக்கத்துறை, வருமான வரித்துறை சோதனைகள்ல செந்தில் பாலாஜி ஏற்கனவே ஜெயில இருக்காரு, புழல்ல இருக்காரு. இன்னொரு பக்கத்துல பொன்முடி மக்கள் பிரதிநிதித்துவ சட்டப்படி தன்னுடைய பதவியை இழந்திருக்காரு. அடுத்தடுத்தமா பதவியை இழக்க போறாங்க அப்படிங்கக்கூடிய பட்டியல், அதாவது வழக்கினுடைய பிடி இருக்கக்கூடிய பட்டியல்ல நம்ம அமைச்சர்கள், தமிழக அமைச்சர்கள் KKSSR இருக்காரு, ஐ பெரியசாமி இருக்காரு, தங்கம் தென்னரசு இருக்காரு, அனிதா ராதாகிருஷ்ணன் தூத்துக்குடியை சேர்ந்த திருச்செந்தூர் சட்டமன்ற தொகுதியை சேர்ந்த அமைச்சர் அனிதா ராதாகிருஷ்ணன் அவர் வருமானத்துக்கு அதிகமாக சொத்து சேர்த்ததாக தொடரப்பட்ட வழக்குல எங்களையும் பார்ட்டியா சேர்த்துக்கங்கன்னு சொல்லி அமலாக்கத்துறை ஒரு பெட்டிஷனை போட்டிருக்கதா இருக்கலாம். இப்படி திமுக அமைச்சர்களுக்கு எப்படி வழக்கு மேல வழக்கு மேல வழக்கு நிலுவையில இருக்கோ, எப்படி மத்திய அரசினுடைய கிடுக்கு பிடிக்குள்ள இருக்காங்களோ, அதே மாதிரி குட்கா வழக்கு, அதுல சி விஜயபாஸ்கர், ரமணா என்று முன்னாள் அமைச்சர்கள் தொடர்புடைய வழக்கு, அந்த வழக்கை மறுபடியும் விசாரிக்கிறதுக்கு ஆளுநர் ஏற்கனவே ஒப்புதல் அளிச்சிட்டாரு. இதே மாதிரி இன்னும் 2-3 வழக்குகள் இருக்கு. அதாவது லஞ்ச ஒழிப்புத்துறையினுடைய வழக்குகள், KC Veeramani, MR Vijayabaskar ஆகியோர் மீதான வழக்குகள். இதை தூசி தட்டுற முயற்சியில திமுக ஈடுபட்டிருக்கு. இதை மறுபடியும் விசாரிக்கிறதுக்கு அனுமதி தரணும்னு சொல்லி ஆளுநருக்கு ஒப்புதலுக்கு அனுப்பியிருக்காங்க. சோ இந்த வழக்குகளை எல்லாம் டார்கெட்டா வச்சு நீங்க எங்களோட கூட்டணி சேருங்க, இல்லைன்னா எப்படி குட்கா வழக்கு எடுத்த ஆளுநர் என்கொயரி பண்ணாரோ அதே மாதிரி இந்த வழக்கையும் விஜயபாஸ்கர், அதே மாதிரி KC Veeramani மீதான இந்த வழக்குகளையும் வருமானத்துக்கு அதிகமாக சொத்து குவித்த வழக்குகளையும் எடுத்து விசாரணை செய்வோம் அப்படின்னு சொல்லக்கூடிய அளவுக்கு ஒரு அழுத்தத்தை பாஜக கொடுக்கும் அப்படின்னு எதிர்பார்க்கப்படுது. சோ இவர்களை கூட்டணி வலைக்குள்ள கொண்டு வரணும் அப்படிங்கிறதுக்காக இப்படி செய்யலாம் அப்படின்னு எதிர்பார்க்கப்படுது. சரி, இன்னொரு பக்கத்துல பார்த்தா ஓ பன்னீர்செல்வம் பேசுறாரு, நான் என்னுடைய ரகசியங்களை எல்லாம் உடைத்தால் எடப்பாடி பழனிசாமி சிறைச்சாலைக்கு தான் போனோம் அப்படிங்கிறார். பதிலுக்கு EPS நான் ரகசியங்களை எல்லாம் உடைத்தால் OPS ஜெயிலுக்கு தான் போவாங்க அப்படின்னு சொல்றாங்க. சோ இந்த ரெண்டுக்கும் இடையில நடக்கக்கூடிய இடைவெளியிலேயே ஒரு தலையாட்டி பொம்மையா பாஜக இருக்கிறதா சொல்லப்படுது. ஓ பன்னீர்செல்வத்தை பொறுத்த வரைக்கும் பாஜகவோடு ரொம்ப நெருக்கமான நட்புல இருக்காரு. அதிமுகவுடைய பொதுச் செயலரா இருக்கக்கூடிய எடப்பாடி பழனிசாமி எங்களுக்கும் பாஜகவுக்கும் கூட்டணி இல்லை அப்படின்னு சொல்லிட்டாரு. ஆனா OPS பொறுத்தவரை மத்தியில 10 வருஷம் மோடி நல்லா தாங்க ஆட்சி பண்ணாரு, அதனால நாங்க பாஜகவோட கூட்டணியில தான் இருக்கோம், பாஜகவுக்கு தான் பிரதமரா வரணும்னு நாங்க ஆதரிக்கிறோம் அப்படின்னு சொல்லியிருக்காரு. இதே குரலை தான் டிடிவி தினகரன் சொல்லிட்டு இருக்காரு. சசிகலா கூட பாஜகவோட ஒரு சாஃப்ட் கார்னரா தான் போயிட்டு இருக்காங்க. சோ இந்த முக்கோண காய் நகர்த்தல்களை பாஜக செய்யும் அப்படின்னும் எதிர்பார்க்கப்படுது. இந்த நிலையில தான் இன்றைக்கு ஓ பன்னீர்செல்வம் அவர்கள் தமிழகத்தினுடைய முன்னாள் துணை முதல்வராக இருந்த, முன்னாள் முதல்வராக இல்லாமல் இருந்த ஓ பன்னீர்செல்வம் அவர்கள் இன்றைக்கு மாண்புமிகு பிரதமர் நரேந்திர மோடி அவர்களை சந்திக்கிறாங்க. அதுக்கான நேரமும் அவருக்கு வழங்கப்பட்டிருக்கு. இந்த நிகழ்ச்சியில கூட அவர் பெரும்பாலும் எடப்பாடி பழனிசாமிக்கு சிக்க வைப்பதற்கான சில தரவுகளை சொல்லுவாரு. ஒருவேளை பாஜக கூட்டணிக்குள்ள உடன்படணும், OPS TTV மாதிரிப்பட்டவர்களை எல்லாம் அதிமுகவுக்குள்ள இணைத்துக் கொள்ளணும், இப்படி இணைத்துக் கொண்டு ஒரு வலுவான அதிமுகவா இருந்தா இங்க வந்து ஒரு வெற்றி முகம் இருக்கு அப்படின்னு பாஜக யோசிக்குது அப்படின்லாம் சொல்லப்படுது. அதற்கான அழுத்தத்தை கொடுப்பதற்காகத்தான் பாஜக இனி வரக்கூடிய நாட்கள்ல காய் நகர்த்தும் அப்படின்னு சொல்லப்படுது. சரி, எடப்பாடி பழனிசாமி எப்படி மிரட்ட முடியும்? எங்க முன்னாள் அமைச்சர்கள் மீதான வழக்கு, அந்த வழக்கு எடுத்து விசாரிக்கல எடப்பாடி எப்படி பயப்படுவாரு அப்படின்னு பார்த்தா, கொடநாடு கொலை கொள்ளை வழக்குகள்ல இவர் இதுவரை சேர்க்கப்படாவிட்டாலும், பிரதானமாக இவர் உள்ள இல்லாட்டாலும் கூட இவருக்கு பிடியை இருக்குவதற்கான சில தரவுகளை OPS தரப்பு சொல்வதாக மிரட்டி வருவதாகவும் சொல்லப்படுது. இது எந்த அளவுக்கு நிஜம் அப்படிங்கிறது தெரியல. இதே மாதிரி பார்த்தோம்னா இன்னும் சில வழக்குகள் இருக்கு. இன்னும் சொல்ல போனா எடப்பாடி பழனிசாமி அவர்கள் தவறான தகவல்களை கொடுத்து தேர்தலை சந்தித்ததா அவர் மேல மிலானி அப்படிங்கிற ஒரு வழக்கு போட்டிருக்காரு. அந்த வழக்கினுடைய அடிப்படையில சேலம் நீதிமன்றம் சில தீர்ப்புகள் கூட கொடுத்திருக்கு. தேர்தல் ஆணையம் அதுல தலையிட்டுச்சுன்னா அதுல பதவியையே இழக்கக்கூடிய அளவுக்கு அந்த வழக்கினுடைய பிடியை மாத்த முடியும். அவருடைய எம்எல்ஏ பதவியே பறிபோவதற்காக செய்வதற்கு கூட மத்திய அரசு நினைத்தால் அழுத்தங்களை தர முடியும் அப்படின்னும் சொல்லப்படுது. இதுபோக KC Palaniswami முன்னாள் எம்பி தொடுத்த ஒரு அவதூறு வழக்கு, அந்த அவதூறு வழக்குல வந்து பாத்தீங்கன்னா அந்த அவதூறு வழக்கை பொறுத்தவரை ஜார்ஜ் டவுன் நீதிமன்றம் ஏற்கனவே அதை தள்ளுபடி செய்து பிறப்பித்த உத்தரவை எதிர்த்து சென்னை உயர்நீதிமன்றத்துல அவர் ஒரு மறு ஆய்வு மனு செஞ்சிருக்காரு. வர்ற 23ஆம் தேதி அதுல EPS நேரில் ஆஜராகணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இப்படி எல்லாம் அவருக்கும் பல வழக்குகள் இருக்கு. அந்த வழக்குகளின் மூலமாக எடப்பாடி பழனிசாமிக்கு நெருக்கடி கொடுத்து, இப்ப எடப்பாடி பழனிசாமி இருந்து கட்சியை பறிப்பது பாஜகவின் நோக்கமாக இருக்காது. எடப்பாடி பழனிசாமிக்கு பல வகையிலே நெருக்கடிகளை கொடுத்து பாஜகவோடு மீண்டும் அணி சேர்வதற்கு அவர்கள் நிர்பந்திக்கப்படலாம். அப்படி இல்லை என்றால் ஓ பன்னீர்செல்வம், டிடிவி போன்றவர்களை உள்ளே சேர்த்து கொண்டு பாஜகவோடு கூட்டணி சேர்ப்பதற்கு நிர்பந்திக்கப்படலாம். ஆனால் இந்த நிர்பந்தங்களுக்கெல்லாம் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் கட்டுப்படுவாரா, அல்லது மோடியா இந்த லேடியா என்று கேட்டதை போல மீண்டும் ஒரு வரலாற்று காலம் 2014 ஜெயலலிதா கேட்ட கோஷத்தை 2024 அதிமுக முன்னெடுக்க போகிறதா என்பதை காலம் தீர்மானிக்கும், மக்கள் தீர்மானிப்பார்கள். இதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்கன்னு மறக்காம கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணுங்க. மீண்டும் ஒரு நல்ல காணொலியில் உங்களை சந்திக்கின்றேன். நான் உங்கள் சுவாமிநாதன், ஊடகவியலாளர்.